நிறைய குடும்பங்கள்ல நிறைய கணவன் மனைவி உறவுகள்ல பிரச்சனை வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா குறிப்பா நம்ம மாதிரி நாடுகள்ல பார்த்து வளரக்கூடிய கலாச்சாரம் ஹாலிவுட் பாலிவுட் படங்களை பார்த்து பார்த்து இல்ல மஷா அல்ல அல்ல பாதுகாத்தவர்களை தவிர அல்லது இந்த கலாச்சாரத்தில் வழங்கி வளர்ந்து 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 சினிமாக்கள்ல வாழ்ற மாதிரியே கணவன் மனைவி உறவு இருக்குன்னு நினைக்கிறாங்க அல்லது அவங்க எதை கேள்விப்படுறாங்களோ அந்த மாதிரியே ஒரு வாழ்க்கை எங்களுக்கு அமையணும்னு நினைக்கிறாங்க திருமண வாழ்க்கைக்குள்ளே உள்ளே போன உடனே அப்படி வாழ்க்கை இல்லைன்னு தெரிஞ்ச உடனே வெறுத்துடுறாங்க வாழ்க்கையை திருமணமாக போகிறவங்களுக்கு சொல்கிறேன் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி உள்ளத்திலிருந்து இதை அப்படியே அத்து எரிஞ்சிருங்க இந்த நினைப்பே கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி வரக்கூடாது என்ன தெரியுமா முதலாவது இன்னைக்கு பல முஸ்லீமான மார்க்கத்தை படிக்கின்ற ஆண்களும் பெண்களும் நினைக்கிறார்கள் திருமணம் பண்ணா போதும் நான் நல்ல முஸ்லீமா வாழ்ந்துருவேன் அப்படின்னு திருமணம் என்ன மாத்திரும் என் மனைவி என்ன மாத்திருவா கணவன் என்ன மாத்திருவான் அல்லது இந்த அங்க கல்யாணம் பண்ணி போயிட்டா மாறிடுவா அல்லது அந்த பெண் இந்த ஆணுக்கு கிடைச்சா மாறிடுவா யார் சொன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி பஜ்ர தொழுகல்னா தொல்களா கல்யாணத்துக்கு பிறகு ஃபஜுர் தொழுவாரா அவர் தன்னை முஸ்லீமாக திருமணத்திற்கு முன்னாலே வார்த்தெடுத்தால் தான் திருமணத்திற்கு பிறகும் எப்படி வாழ முடியும் ஒரு முஸ்லீமாக வாழ முடியும் கல்யாணத்துக்கு முன்னாடி நல்ல குணத்தோடு அவர் வாழலன்னா கல்யாணத்துக்கு பிறகு மட்டும் நல்ல குணத்தோடு வாழ்ந்துருவாரா முடியாது நீங்கள் மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அந்த நிமிடமே மாறணும் கல்யாணத்துக்கு ஒரு ஷர்த்தா வைக்கப்படக்கூடாது இரண்டாவது மிக முக்கியமானது கல்யாணம் பண்ணா மட்டும் இருந்து நான் பாதுகாக்கப்பட்டுவேன் கல்யாணம் பண்ணா மட்டும் நான் ஜினால இருந்தோ அல்லது இது போன்ற அசிங்கமான செயல்களை செய்யறதுல இருந்தோ நான் பாதுகாக்கப்பட்டுவேன் அப்படின்னு நினைக்கிற தப்பு அசுல்ல அது ஒரு வழியா ஒரு காரணமா சொன்னார் அதுதான் தீர்வுன்னு சொல்லல அதுக்குரிய தீர்வு என்ன அல்லாஹுடைய அச்சம் அல்லாஹ்வுடைய பயம் திருமண வாழ்விற்கு முன்னால் இருந்தால் திருமணம் அவனுக்கு சினாவில் இருந்து பாதுகாப்பதற்கு வழியை கொடுக்கும் கல்யாணத்துக்கு முன்னாடி அல்லாஹுடைய திருப்தி அடைய மாட்டான் அல்லாஹுடைய அச்சம் இல்லாதவன் அல்லாஹுடைய அச்சம்தான் இருந்தோ அல்லது இது போன்ற காரணங்கள் இது போன்ற அசிங்கமான செயல்களில் இருந்தோ எம் பாதுகாக்கமே தவிர கல்யாணம் இல்லை மூணாவது ரொம்ப முக்கியமானது கல்யாணம் பண்ணா சந்தோஷமாக இருப்போம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க கல்யாணம் பண்ணால் மட்டும் சந்தோஷமாக இருப்போம்னு நினச்சிராதிங்க கல்யாணம் பண்ணாலே அந்த அந்த மாதிரி கேள்விப்பட்டவன் அப்படிதான்ப்பா வாழ்க்கை அப்படி ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையான ரொம்ப எதிர்பார்ப்போடலாம் கல்யாண வாழ்க்கையில் உழைஞ்சிடாதீங்க கல்யாண வாழ்க்கைங்கிறது சிரமம் கஷ்டம் பிரச்சனை சண்டை சச்சரவு சில நாட்கள் சில நேரம் சில நிமிடங்களுடைய பிரிவு இதெல்லாம் இருக்க தான் செய்யும் என்ன கல்யாணம் பண்ண ஒரு வருஷம் சந்தோஷமா சந்தோஷமா இருந்த ரெண்டு வருஷம் சந்தோஷமா இருந்த மூணாவது வருஷம் சந்தோஷத்தை காணோமே அப்படின்னு நினைக்க முடியாது திருமண வாழ்க்கை மட்டும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வழி கொடுக்காது திருமண வாழ்வோடு குர்ஆன் சுன்னாவும் ஈமானும் நுழைந்தால் அந்த வாழ்க்கை மூத்து வரைக்கும் மகிழ்ச்சியா இருக்கும் நாலாவது பெண்கள் நிறைய பேர் நினைக்கிறாங்க கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிட்டோன்னா நம்ம அடிமையா மாறிடுவோன்னு சொல்லி எங்களுக்கு என்ன வேலை சமய கட்டில வேலை என்ன வேலை கணவனுக்கு ஏதாவது கிதமை செய்யணும் அல்லது மாமியாருக்கு ஏதாவது செய்யணும் அந்த மாமியாருடைய குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும் நாங்கள் ஒரு அடிமையா மாறப்போறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க அல்லாஹு ஆலமீன் ஆணுக்கு எந்த உரிமையை கொடுக்கிறானோ திருமண வாழ்வில் மகிழ்ச்சி அடைவதற்கு அதே உரிமையை அல்லாஹு ரபுல் ஆலமின் பெண்களுக்கும் கொடுக்கிறான் பின்னாடி வரும்போது அது நமக்கு புரியும் இப்போ இந்த மாதிரி திருமண வாழ்வையில் நுழையும் பொழுது இந்த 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 எல்லாம் நீக்கிறோம் உள்ளத்துல எதிர்பார்ப்புகளே இல்லாம ஹலாலா வாழ போறோம் சொல்லி திருமண வாழ்க்கையில் நுழைஞ்சா போதும் அல்லாஹ் ரபுல்ல பறக்க செய்வான் எதிர்பார்ப்புகளோட உள்ள போறதுனாலதான் எதிர்பார்ப்புகள் நிறைவேறலன்னா என்ன என்ன செய்யறாங்க ஏமாந்து திருமண வாழ்க்கை ஒரு உருவ ஒரு ஒரு பெயிண்ட்டை வரையற மாதிரி ரெண்டு கலர் இருந்தால் தான் அந்த பெயிண்ட் வரும் அப்படியா இல்லையா இயற்கைய இயற்கையை வரைகிற மாதிரி அந்த ரெண்டு பெயிண்ட்டு இணையில சொன்னா உருவம் வராது கண்ணியமான முறையில் அந்த உறவு இரண்டு உறவுகளும் சேர்ந்தால் அன்போடும் பாசத்தோடும் காதலோடும் அந்த உறவு மகிழ்ச்சியாக அமையும் ஒரு வார்த்தையை சொன்ன காதல் லவ் தவறான வார்த்தையா தவறா பயன்படுத்தப்பட்டால் தவறான வார்த்தை ஐ சொல்லி மனை ஐ லவ் யூன்னு சொல்லி மனைவி சொன்னா தவறா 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 இல்லையா அதெல்லாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதுங்க இப்போ கேட்டா எங்களுக்கு என்ன ஞாபகம் கேட்கறீங்களா தவறு இல்லையே ஹலால் தானே வேற ஒரு பெண்ணிட்ட போய் அயலவியும் சொன்னாதா அவர் அடிக்கணும் ஆனா மனைவிட்ட போய் அயலவியும் சொல்லலாம காதல் ஹலாலான வார்த்தை தானே அல்ல பயன்படுத்துகிறான் அந்த வார்த்தையை குரானில் திருமண உறவில் இவனு கையும் ரஹிமகுல்லா ரவுதத்து முஹிபின் அப்படின்னு ஒரு எழுதி இருக்காங்க அந்த கித்தாப்ல லவ் காதல் முஹப்பத் அல் ஹுப் என்ற வார்த்தைக்கு கிட்டத்தட்ட அரபியில் அறுபது வார்த்தைகளை கொண்டு வராங்க அறுபது வார்த்தைகள் காதலுக்கு அரபியில் பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லி அதில் ஒரு வார்த்தை தான் மவத்தா இந்த வார்த்தை அல்லாஹு ஆலமின் குரானிலே பயன்படுத்துகிறான் அல்லாஹூ ரபுல் ஆலமீன் உங்களில் இருந்தே உங்களுடைய பெண் பிள்ளை உங்களுடைய மனைவிமார்களை அல்லாஹு அப்புல்லாலமீன் படைத்தது அல்லாஹுடைய அத்தாட்சியில் உள்ளது ஏன் அந்த பெண்ணிடம் இருந்து நீங்கள் மன நிம்மதியை அமைதியை தேடுவதற்காக ஒஜாஹுக்கும் ரொம்ப முக்கியமானது உங்களுக்கு இடையில் ஒரு ஒரு வித்தியாசமான வித்தியாசமான நேசம் அது அதையும் ரஹ்மத்தையும் ஏற்படுத்துவதற்காக அருள் ரஹ்மத் என்றால் அருள் எவ்வளவு காலம் ஒரு மனைவியை முழுமையா நேசிக்க முடியும் இயற்கையான மனிதர் என்ற அடிப்படையில் கல்யாணம் பண்ணும் போது அவருக்கு இருந்த குஷி கல்யாணம் பண்ணி ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் அவருக்கு ஃபோன் பண்ணாலே வாய்ஸ் தான் இல்லையா அப்படி இருந்த ஒரு மனிதன் அப்படி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு பத்து வருஷம் அதுக்கு மேல அன்பு குறையும் அந்த அன்பை அவன் உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு பிறகு இன்னும் நல்லா சர்த்த சொல்றான் என்ன வேணும் என்ன வேணும் ரஹமத்து வேணும் இப்போ இந்த மவத்தும் இந்த காதலும் இந்த அன்பும் ரஹமத்தும் இணைந்தால் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் அந்த பெண்ணிடம் இருந்து நீங்கள் அமைதியை மன நிம்மதியை பெறலாம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குரானிலே கூறுகிறார் கணவன் மனைவியுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைய வேண்டும் என்றால் முதலாவது தேவை காதல் விரும்பணும் அவங்கள நேசிக்கணும் கணவன் மனைவி எப்ப நேசிக்கணும் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி கிடையாது எப்ப நேசிக்கணும் கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு ஹலாலாக மாறி அதற்கு பிறகு அந்த கலவன் மனைவியை நேசிக்க வேண்டும் மனைவி கணவனை நேசிக்க வேண்டும் அப்பதான் ஐ லவ் யூ இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பகிரப்படணுமே தவிர வாட்ஸ்அப்ல அந்த ஹார்ட் எல்லாம் அதுக்கு பிறகுதான் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே செஞ்சா ஹராம் அந்த பெண் அந்நிய பெண் தான் திருமணம் அகது திருமணமுடைய அகது நிறைவேறும் வரை அந்த பெண் அந்நிய பெண் எந்த வகையிலும் அந்த பெண்ணோடு தொடர்பு கொள்வதற்கு அனுமதி கிடையாது காதல் இந்த காதல் மலர வேண்டும் என்றால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன தேவை முதலாவது முதல் தேவை கடைசி வரைக்கும் இந்த காதலோடு அன்போடு வளரும் வாழணும்னு வார்த்தை போர்டு ரொம்ப முக்கியமானது ஒரு கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் வாழ்க்கையில் உரையாடப்படுகின்ற உரையாடல்கள் மிக முக்கியமானது ஒரு மனைவியை பொறுத்தவரை ஒரு பெண்ணை பொறுத்தவரை எப்போதுமே தன் கணவன் தன்னோடு அன்பாக பேச வேண்டும் என்று விரும்புவாள் எப்போதுமே தன் கணவன் தன்னைத்தான் முதல் ரேங்களை நினைப்பார் என்ன நடக்கும் நமக்கு என்ன நடக்கும் விரும்ப மாட்டா ஒரு பெண் இயற்கையாகவே ஒரு பெண் எப்போதுமே கணவன் தன்னுடைய அழகை கூறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புவாள் நம்ம விரும்ப மாட்டோம் நம்ம அழகா இருக்கோம் எப்ப பார்த்தாலும் நம்ம விரும்ப மாட்டோம் எப்போதுமே நீ எனக்கு ஐ லவ் யூ சொல்லணும்னு விரும்புவோமா விரும்ப மாட்டோம் ஆனா ஒரு பெண் எப்போதுமே தன் கடவண்ணம் தன்னை நேசிக்கிறேன் நான் உன்ன நேசிக்கிறேன் நான் உன நேசிக்கிறேன் நான் உன்னை நேசிக்கிறேன் பத்து நிமிஷம் முன்னாடி நான் சொல்லியிருப்போம் அரை மணி நேரம் சொல்லு சொன்னால் அடுத்து கேட்பாங்க ஏ இதை சொல்லலன்னு சொல்லி ஒரு பெண் இயற்கையாக அதை விரும்புவாள் ஒரு பெண் இயற்கையாக அதை நேசிப்பாள் ஆனால் அதை வெளிப்படுத்துவதற்கு எம்முடைய ஆண்களில் பலர் தயங்குகிறார்கள் நல்ல வார்த்தைகளை கொண்டு மனைவி இடத்தில் பேசுதல் நல்ல வார்த்தைகளை கொண்டு மனைவியை மகிழ்ச்சி படுத்துதல் அந்த அழகை பற்றி புகழ்தல் இதுவெல்லாம் நடக்கும் நடக்கதா செய்யும் எப்ப நடக்கும் கல்யாணம் பண்ணி ஒரு வாரத்தில் நடக்கும் கல்யாணம் பண்ணி ஒரு இடத்துல நடக்கும் கல்யாணம் பண்ணி அப்போ அப்பதான் போயிருப்பார் ஒரு வாரம் ஃபோன் போன் அவர் எடுத்துகிட்டு வெளியே ஓடி வந்து பேசுகிற பேச்சு இருக்க மூணு மணிக்கு ஆஃபீஸ் முடிஞ்சாலும் பேசிகிட்டே இருப்பார் சமைக்கும் போது இவரே பேசிகிட்டே சமை சமையலுக்கு உதவி செய்வார் ஒரு வருஷம் போகும் ரெண்டு வருஷம் போகும் ஆஃபீஸுக்கு போவார் மனைவிட்டிருந்து கால் வரும் ஃபோன் வரும் மதியம் என்னம்மா சமைக்கிறது இப்போ தானே வந்திருக்கேன் என்ன நோய் நோயின்னு கால் பண்ணிகிட்டு இருக்க வைம்பாங்க இல்லை மாஷா எல்லாம் பாதுகாத்தவர்களை தவிர இப்போ இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் மனைவி பேசப்பட்டால் அவர்களுடைய உள்ளம் பாதிக்கும் ஒரு பெண்ணை பெண்ணுடைய தன்மையை முதலிலே புரியணும் ஒரு பெண் அப்போதான் ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க அந்த ட்ரெஸ்ஸை புகழ்ந்தே ஆகணும்னு நினைப்பாங்க புகழலன்னா அவங்க உள்ளம் காயப்படும் தன்னை எப்போதுமே தன் கணவன் தன்னை நேசிக்கிறான் என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புவாள் அந்த பெண் தன்னை எப்போதுமே முதல் தரத்தில் வச்சிருக்கணும் அப்படின்னு அந்த பெண் விரும்புவாள் சொல்லுல்லாஹி சொல்லல்லாஹு அழகுவ செல்லம் அவங்களுடைய வாழ்வை கவனியுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகுவ செல்லம் எமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரி அல்லாஹுடைய ரசூல் தங்களுடைய மனைவி இடத்தில் எப்படி பேசினார்கள் என்று கவனியுங்கள் சொல்லாஹி சொல்லல்லாஹு அழகியுவ செல்லும் ஒரு முறை ஆயிஷா ஐஷ அவர்களை பார்த்து சொன்னார்கள் ஆயிஷா நீ எப்போது என் மீது பொருந்திருக்கிறாய் எப்போ என் மேலே கோவப்படாம இருக்க எப்போ என் மேலே கோபமா இருக்க எனக்கு தெரியும் நான் பேசுறாங்க தம் மனைவிட்ட ஐஷாரல்லாஹ சொன்னாங்க அல்லாவுடைய தூதரை உங்களுக்கு எப்படி தெரியாது நான் எப்படி கோபமா இருக்க நான் எப்போ உங்க மேலே பொருத்தமாக இருக்க அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அழகிய செல்லம் சொன்னார்கள் அ ஈஷா நீ என் மீது பொருத்தத்தோடு இருந்தால் நீ சொல்லுவாய் முஹம்மதின் இறைவனின் மீது நான் சத்தியம் செய்கிறேன் என்று நீ என் மீது கோபத்தோடு இருந்தால் நீ சொல்லுவாய் இப்ராஹிமின் இறைவனின் மீது சத்தியம் செய்கிறேன் என்று இன்னொரு உறவு பாருங்கள் ஒரு கணவன் மனைவியை புரிந்து வைத்திருக்கக்கூடிய விதம் மனைவி எதை விரும்புகிறாள் எதை கோபத்தோடு நினைக்கிறாள் எதை வெறுப்போடு வாழ்க்கை நினைக்கிறாள் என்பதை ரசூல்லாஹி சொல்லல்லாஹு அழகிய செல்லும் அவர்கள் புரிந்து வைத்திருந்த விதம் இந்த காதல் பரிமாறப்பட்டது இந்த அன்பு பரிமாறப்பட்டது இன்ஷால்லா பரிமாறுவோமா நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசாக இருந்தாலும் ஐ லவ்யூன்னு சொல்றதுல தப்பு இல்லை டார்லிங்னு மனைவியை கூப்பிட்றது தப்பு இல்லை ஹனின்னு மனைவியை கூ கூப்புறது ஹலால் ஹராம் இல்லை மனைவியை டீர்னு கூப்பிட்றது தப்பு இல்லை ஹலால் உங்களுக்கு எத்தனை குழந்தை பிறந்தா என்ன உங்க உங்களுடைய முடியில் எத்தனை நிறைகள் வந்தால் ஹலால் அது இப்போ இன்னைக்கு போய் வாட்ஸ்அப்பில் ஐ லவ் யூன் நீங்கள் மனைவிக்கு மெசேஜ் அனுப்புங்க அதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அவங்க ராங் நம்பர் நினச்சிருப்பாங்க இது வரைக்கும் சொல்லல அதனால் பல்லாக ரப்புலாலமின் இப்படி ஹலாலாக வாழ்வதற்கு எமக்கு வழிகளை கொடுத்தும் மகிழ்ச்சியை நம்ம வேற எங்கேயோ தேடிட்டுருக்கோம் மனைவியை நீங்கள் ராணி மாதிரி வச்சிங்கன்னா நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் ராஜா மாதிரி இருப்பீங்க மனைவியை நீங்க ஒரு சாதாரண ஒரு பெண் மாதிரி வச்சீங்கன்னா நீங்க தெருல போற மாதிரி தான் இருப்பீங்க அப்படிதான் நீங்க கவனிச்சா அவங்க கவனிப்பாங்க அதுதான் பெண்ணுடைய இயல்பு அங்க கொடுத்தா தான் திருப்பி கிடைக்கும் ஒரு பெண் நீங்க கொடுங்க நான் தர்றேன் தான் சொல்லுவாங்க ஹலாலான முறையில் அப்படி அப்படித்தான் ஒரு பெண் விரும்புவாள் அப்படித்தான் ஒரு பெண் ஆசைப்படுவாள் காதல் முதலாவது அந்த உறவில் அமை